பகிரங்கமாக ஒரு அழைப்பொன்றை விடுக்கின்றேன். இந்த போராட்டமானது நாளைய தினம் மாலை 6 மணிக்கு தீப்பந்தங்கள் ஏந்தி இந்த விசாரணைக்காக சர்வதேச உதவியை நாடுவது இலங்கை அரசாங்கம் தயங்கி நிற்கிறதுக்கான காரணம் என்னன்றதையும் நாங்கள் இந்த இடத்திலே கேட்க விரும்புகிறோம். ஏனென்றால்
இது மனித உரிமையோடு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை, மனித உரிமை மீறலோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இப்படியான பிரச்சனைகளுக்கு சர்வதேச ரீதியாக ஒரு தீர்வை காண வேண்டும், சர்வதேச நீதி கிடைக்க வேண்டும். வால்கர் டர்க்கர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மனித உரிமை சம்பந்தமான மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் இந்த இலங்கைக்கு விஜயம் செய்ய இருக்கின்றார். பல தடுப்புகள் மத்தியில் அவர் வெளியில வருகின்றார். இந்த 3 தின போராட்டத்தில் சர்வதேசத்தின் மத்தியில் இந்த அநியாயங்களை கொண்டு செல்லுகின்ற அந்த செயல்பாடுகளுக்கு குரல் கொடுக்க வேண்டும், ஆதரவு கொடுக்க வேண்டும், அதற்கு அமைய செயல்பட வேண்டும் என்று சகல மக்களையும் நாங்கள் இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றோம்.
எதிர்வரும் ஒரு சில நாட்களிலே ஐநா மனித உரிமை ஆணையாளர் உடைய இலங்கை விஜயத்தை முன்னிட்டு செம்மணி பூதகுழி விவகாரம் தொடர்பாகவும் அத்தோடு தமிழருக்கு மறுக்கப்படும் நீதி சம்பந்தமாகவும் அவருடைய கவனத்தை ஈர்க்கும் வகையாக யாழ்ப்பாணத்திலே செம்மணியிலே ஒரு மாபெரும் அணையா விளக்கு போராட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையாக கிழக்கு மாகாணத்திலேயும் அவ்வாறான ஒரு போராட்டம் அடையாளமாக நாங்கள் நாளைய தினம் மாலை 6 மணிக்கு மட்டக்களப்பு ஓந்தாச்சி மடம் கோட்டைக்கல்லாறு பிரதேசத்திலே அந்த பாலத்து அருகாமையிலே நாளைய தினம் 6 மணிக்கு ஒரு போராட்டம் ஒன்றை நாங்களும் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த போராட்டத்துக்கு எங்களுடைய கிழக்கு மாகாணத்திலே வாழும் அனைத்து தமிழ் உறவுகளும் அனைத்து உணர்வாளர்களும் கலந்து கொள்ள வேணும் என்று பகிரங்கமாக ஒரு அழைப்பொன்றை விடுக்கின்றேன். இந்த போராட்டமானது நாளைய தினம் மாலை 6 மணிக்கு தீப்பந்தங்கள் ஏந்தி நாங்கள் ஓந்தாச்சிமடம் கோட்டைக்கல்லாறு அந்த பாலத்துக்கு அருகாமையிலே இருந்து ஆரம்பித்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்காக இருக்கின்றோம். குறிப்பாக யாழ் மாவட்டத்திலே இந்த போராட்டம் 23, 24, 25ஆம் தேதி இந்த 3 நாட்களிலேயும் நடைபெற இருக்கின்றது. நாங்கள் அந்த யாழ் மாவட்டத்திலே அந்த போராட்டத்தை ஆரம்பிக்கிற நேரத்திலே அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக வலு சேர்க்கும் வகையாக கிழக்கு மாகாணத்திலேயும் இருந்து இந்த விடயத்துக்கான பூரணமான ஆதரவும் இந்த விடயத்தை ஆராய வேண்டும் என்று பூரணமாக நாங்களும் விரும்புகிறோம் என்ற செய்தியை சொல்றதுக்காக இந்த மாபெரும் போராட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்கின்றோம். அந்த வகையிலே இதிலே கட்சி பேதமின்றி எங்களுடைய அனைத்து தமிழ் உணர்வாளர்களும் கலந்து கொள்ளுமாறு நான் இந்த இடத்திலே பகிரங்கமாக அழைப்பொன்றை விடுகின்றேன். ஏனென்றால் உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த செம்மணியிலே மட்டுமில்லை, கடந்த காலத்திலே கொக்கு தொடுவாயிலேயும் கூட அந்த கண்டெடுக்கப்பட்ட அந்த விடயங்களுக்கு எந்த வகையான நீதியும் இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. ஏனென்றால் 99ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இதே போல செம்மணியிலே கண்டெடுக்கப்பட்ட இந்த மனித பூதகுழிக்கு விசாரணைகளுக்கு அந்த நேரத்திலே அமெரிக்காலே இருந்து ஒரு விசேடமான ஒரு குழுவினருடைய ஆதரவையும் அந்த நேரத்திலே அரசாங்கம் கேட்டிருந்தது. இப்பொழுது எந்த விதமான சர்வதேச மேல்பார்வையும் இல்லாமல், எந்த விதமான அனுபவம் உள்ள இந்த விடயம் சம்பந்தமாக ஆழமான அனுபவம் உள்ள எந்த தரப்பினரும் இலங்கை அரசாங்கத்தில் இல்லாத நிலையிலேயும் கூட இந்த விசாரணைக்காக சர்வதேச உதவியை நாடுவது இலங்கை அரசாங்கம் தயங்கி நிற்கிறதுக்கான காரணம் என்னன்றதையும் நாங்கள் இந்த இடத்திலே கேட்க விரும்புகிறோம். ஏனென்றால் அண்மையிலே மிராக் ரஹீம் அவருடைய ஒரு அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது, இலங்கையிலே அதாவது ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட் இந்த விடயங்களை பற்றி ஆராயக்கூடிய போலீஸ் பிரிவாக இருக்கட்டும், இலங்கையிலே பாதுகாப்பு பிரிவிலே தற்பொழுது நடந்திருக்கும் ஒரு விடயம் தொடர்பாக ஃபொரன்சிக் ரீதியாக ஆராய்வதற்கான அந்த விஞ்ஞான ரீதியான அந்த தேவையான டெக்னிக்கல் விஷயங்கள் இருக்கின்றது. ஆனால் ஒரு 25-26 வருடங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு சம்பவத்தை ஆராய்வதற்கு வேண்டுமான அந்த விசேடமான தேவையான வளங்கள் இல்லாட்டி அந்த டெக்னிக்கல் நாலேஜ் இலங்கை அரசுக்கு இல்லை என்றது அந்த அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்ப இந்த மனித பூத குளியலை விசாரணை செய்வதற்கு இலங்கை அரசாங்கத்துக்கு போதிய அளவு அந்த தேவையான டெக்னிக்கல் நாலேஜ் இல்லாத காரணத்தினால் இதுக்கு சர்வதேச உதவியை இலங்கை அரசாங்கம் பெற வேண்டும். அதிலே குறிப்பாக அந்த மனித பூத குளியலிலே கண்டெடுக்கப்பட்ட அந்த ஸ்கெல்டன்ஸ்லே வந்து கூடுதலாக தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது உடுப்பொன்றும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அப்ப இது ஒரு பாரிய சந்தேகத்தை தரும் ஒரு விடயம். இந்த விடயத்தை நேர்மையாக இலங்கை அரசாங்கம் விசாரணை செய்து குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. அந்த வகையிலே தான் இந்த விடயம் தொடர்பாக மனித உரிமை ஆணையாளருடைய கவனத்தை ஈர்க்கும் வகையாக இந்த போராட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது, ஆணையாளரும் அந்த இடத்தை சென்று பார்வையிடுவதற்கு எந்த எதிர்ப்பும் இல்லை என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் சொல்லியிருக்கார். அந்த வகையில் எங்களுடைய செம்மணியிலே போராட்டம் செய்கிறவர்கள், நானும் செம்மணி போராட்டத்திலே கலந்து கொள்வதற்கு வருவேன். செம்மணியிலே போராட்டத்திலே ஈடுபடுறவர்கள் அந்த ஆணையாளருடைய வருகையை தடை செய்யும் வகையாக எந்த நடவடிக்கையை முன்னெடுக்காமல் அவருக்கு அந்த இடத்துக்கு வந்து அந்த மனித பூத குளியலை கண்டுபிடிக்கப்பட்ட இடத்தை பார்வையிடக்கூடிய வகையாக எங்களுடைய ஒத்துழைப்பையும் வழங்க வேண்டும் என்றதையும் இந்த அப்படி அவர் வர விரும்பினால் வருகை தருவதற்கான ஏற்பாடு இருந்தால் அதுக்காக அந்த போராட்ட களத்தில் இருக்கிறவர்களும் அதுக்கான வழிகளையும் நாங்கள் கொடுக்க வேண்டும் என்றதையும் இந்த இடத்திலே ஒரு அன்பான வேண்டுகோளாக முன்வைக்கிறோம். நன்றி.
வடபுலத்தில் குறிப்பாக செம்மணி பிரதேசத்தில் தற்போது மனித புதைகுழி அகழ்வு நடைபெற்ற போது கிட்டத்தட்ட 19 எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளில் 3 சிறுவர்கள் அல்லது குழந்தைகளின் எலும்புக்கூடுகளும் இடம்பெற்றிருக்கின்றன. ஆகவே கடந்த சந்திரிகா அம்மையாரின் ஆட்சி காலமான 96க்கும் 98க்கும் இடைப்பட்ட காலத்தில் இப்படியான புதைகுழிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றனவோ என்கின்ற ஒரு சந்தேகம் ஏற்படுகின்றது. இந்த விடயம் சம்பந்தமாக கடந்த யுத்தம் முடிவடைந்து கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள் கடந்திருக்கின்றன. காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு பிரச்சினை தொடர்ந்தும் தொடர்கதையாக இருக்கின்றன. அதே வேளையில் புதைகுழிகள் அகலப்படுகின்ற போது எலும்புக்கூடுகள் வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் கூட அங்கு வந்திருக்கின்றன. ஆகவே வயது வேறுபாடில்லாமல் தமிழர்கள் கொல்லப்பட்டு புதைகுழிகளில் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றதை பார்க்கின்ற போது இதனைத்தான் நாங்கள் இனப்படுகொலை என்று சொல்லுகின்றோம். இந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது தற்போது மக்கள் செயல் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தன்னார்வ இளையோர் அமைப்பானது இந்த விடயத்தை சர்வதேசத்தின் முன்னிலையில் கொண்டு வர வேண்டும், இந்த விடயம் சம்பந்தமாக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்கள் ஒரு செயல்பாட்டினை அணையாத தீபம் என்ற கருப்பொருளின் கீழ் மேற்கொள்ள இருக்கின்றார்கள். குறிப்பாக 23, 24, 25 திகதிகளில் இந்த செயல்பாடானது செம்மணியில் அந்த வளைவு இருக்கின்ற இடத்தில் செய்ய இருக்கின்றார்கள். இது மனித உரிமையோடு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை, மனித உரிமை மீறலோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இப்படியான பிரச்சனைகளுக்கு சர்வதேச ரீதியாக ஒரு தீர்வை காண வேண்டும், சர்வதேச நீதி கிடைக்க வேண்டும். சர்வதேச ரீதியாக அடுத்த கட்டமாக மேற்பார்வையில் இந்த புதைகுழிகள் அகலப்படுகின்ற போதுதான் உண்மைகளை வெளிக்கொணர முடியும் என்ற அடிப்படையில் இந்த மக்கள் செயல் என்று சொல்லப்படுகின்ற இளையோர் தன்னார்வ அமைப்பானது இந்த செயல்பாட்டினை 23, 24, 25களில் மேற்கொள்ள இருக்கின்றார்கள். எனவே இந்த இடத்தில் நாங்கள், அதாவது குறிப்பாக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை உள்ளடக்கிய அந்த தமிழ் சமூகம், இன்னும் சொல்லப்போனால் தமிழ் பேசுகின்ற சமூகமாகவும் இருக்கலாம், பாதிக்கப்பட்டவர்கள் நிச்சயமாக இந்த அவர்களுடைய இந்த போராட்டம், மனித உரிமை போராட்டம், ஜனநாயக ரீதியான 3 தினங்களில் நடைபெறுகின்ற போராட்டத்திற்கு எமது தமிழரசு கட்சி சார்ந்தவர்களும் ஆதரவாளர்கள் மற்றும் தமிழ் பற்றாளர்கள், தமிழ் தேசிய பற்றாளர்கள், அத்தோடு மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் இதற்குரிய முழுமையான ஆதரவை வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த அணையாத தீபம் என்கின்ற இந்த போராட்டமானது எங்களுடைய விடுதலை தாகம் கூட அணையாமல் எங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. மனித உரிமை சம்பந்தமான விடயங்களில் நீதி தேடுகின்ற விடயமும் அணையாத ஒரு தீபமாக எங்களுடைய மனங்களில் இருக்கின்றது என்ற அடிப்படையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த இடத்தில் உங்களுக்கு தெரிய வேண்டும், வால்கர் டர்க்கர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மனித உரிமை சம்பந்தமான மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் இந்த இலங்கைக்கு விஜயம் செய்ய இருக்கின்றார். பல தடுப்புகள் மத்தியில் அவர் வெளியில வருகின்றார், வெளியில் அதாவது இங்கே வர இருக்கின்றார். அந்த வேளையில் இப்படியான மனித உரிமை மீறல்கள், மனித உரிமை மீறல்களுக்கான நீதி கிடைக்காத விடயங்கள் சம்பந்தமான இந்த போராட்டங்களை முன்னெடுக்கின்ற ஒரு செயல்பாடு இருக்கின்ற போது வடக்கு கிழக்கு என்று இல்லை, பாதிக்கப்பட்ட மக்கள், காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள், அதனோடு பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவரும் இந்த போராட்டத்தில் உங்களுடைய பங்களிப்பை செய்ய வேண்டும். மனிதாபிமானம் மிக்கவர்கள், மனித உரிமை செயல்பாட்டாளர்கள், இதில் மொழி வேறுபாடு இல்லாமல் இந்த மனித உரிமையை பேணுகின்றவர்கள் கூட இதில் கலந்து கொள்ள வேண்டும். ஆகவே செம்மணியில் நடைபெறுகின்ற இந்த 3 தின போராட்டத்தில், கவன ஈர்ப்பு போராட்டம் அல்லது சர்வதேசத்தின் மத்தியில் இந்த அநியாயங்களை கொண்டு செல்லுகின்ற அந்த செயல்பாடுகளுக்கு குரல் கொடுக்க வேண்டும், ஆதரவு கொடுக்க வேண்டும், அதற்கு அமைய செயல்பட வேண்டும் என்று சகல மக்களையும் நாங்கள் இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ் மக்கள் அல்லது எமது கட்சியினர் அல்லது தமிழ் பற்றாளர்கள், தமிழ் தேசியம் சார்ந்தவர்கள் மாத்திரமல்ல, மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் அனைவரும் இந்த போராட்டத்திற்கு பூரணமான உதவியை வழங்க வேண்டும். இளையோர் அமைப்பு நமக்காக செய்கின்ற இந்த போராட்டத்திற்கு நாங்கள் அணையாத தீபத்தில் நாங்களும் அணையாமல் ஒதுங்காமல் சகலரும் இந்த போராட்டத்தில் பங்கு கொள்ள வேண்டும் என்று மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். 23, 24, 25 தினங்களில் இந்த போராட்டம் நடைபெறுகின்றன என்பதையும் உங்கள் நினைவில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.